Karamadai அருகே மருதூர் கிராமத்தில் செல்லப்பனூரில் பிரேம்குமாருங்கிற விவசாயி வந்து அங்கே மாட்டு பண்ணை வச்சுக்கிறாங்க. அந்த மாடுகளுக்காக ஒரு ஏக்கரா மக்காசோளம் போட்டுருக்குறாங்க. நேற்று வந்து காட்டு பண்ணி காலைல ஒன்பது மணிக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட காட்டு பண்ணிக்கு பகல்லே வந்து உள்ளே பூந்துருச்சு. ஏதோ அவங்க நே ப பார்த்து மு விரட்டுறக்குள்ளே ஒரு பாதி மக்காசோளத்தை உள்ளே போட்டு மிதித்து நாசம் பண்ணிடுச்சு. இப்போ இது வந்து இந்த பகுதியில் எல்லா விவசாயிகளுக்கும் இதே பிரச்சனை தான். இதை வந்து கட்டுப்படுத்தணும்னு பல வருஷமாக விவசாயிகள் விவசாய சங்கமும் கோரிக்கை வச்சுட்ருக்குறோம். இது அரசாங்கமும் இந்த வனத்துறையும் கண்டுக்கலை, கட்டுப்படுத்தலை. இப்போ கட்டுக்கடங்காமல் பெருகிடுச்சு, பிரச்சனையும் கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்குது. இப்போ வந்து சொந்தமாக விவசாயம் செய்கிறவங்களாம் நிறைய பேர் விட்டுட்டாங்க. இப்போ க குத்தகை பண்ணுற விவசாயம் தான் அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து குத்தகை பணத்தையும் கட்டணும், இந்த நஷ்டத்தையும் சந்திக்கணும். இனி அவங்களும் கொஞ்ச நாள் இந்த விவசாயம் செய்ய முடியாமல் போயிடும். ஆகவே வந்து இந்த விவசாயிகளுக்கு பிரச்சனையை விவசாயிகளை இந்த அரசாங்கம் கண்டுக்கலைங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா விவசாயிகளை ஒரு இந்த நாட்டு குடிமக்களாகவே நினைக்கல. இது இரண்டாம் தர குடிமக்களாக நினைக்கிறதா இல்லை இல்லை மாற்றாந்தாய் மக்களாக நினைக்கிறான்னு தெரியல. இது பல வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம். யானை, மயில், மானு, பன்னி எல்லாமே பெருகிடுச்சு, அளவு கடந்து பெருகிடுச்சு. இது அது போக உயிர் பலியும் நடந்துட்டு இருக்குது. அவன் ப காட்டு பண்ணி விரட்டுறக்கே பயப்படுறான். உள்ளே பூந்த காட்டு பண்ணி அவங்களுக்கு ப விரட்டுறக்கே பயப்படுறாங்க. அந்த மாதிரி மூர்க்கத்தனமான இருக்குது அந்த காட்டு பன்னிங்க. ஆக வந்து இது உடனடியாக தீர்வு காணணும். இல்லைன்னா இந்த விவசாயமே அழிஞ்சு நாசமாக போயிடும். ஆக வந்து அரசாங்கம் இப்போ இழப்பீடுன்னு போய் கேட்டோம்னா எதோ எழுதி கொடுங்கிறாங்க. அது எத்தனை வரும் எப்போ வருவோன்னு தெரியாது. இப்போ அதனால் நிறைய பேர் இழப்பீடுக்கே போகிறதில்ல. ஏதோ பிச்சை பிச்சை போடுற மாதிரி பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது இந்த இழப்பீடு கேட்க போனால். ஆகவே வந்து அரசாங்கம் இந்த இழப்பீடுங்கிற தீர்வெல்லாம் எனக்கு நிரந்தர தீர்வு வேணும். இந்த காட்டு பணி கட்டுப்படுத்தி ஆகணும். ஒன்று நீயாக வந்து அதை கொல்லணும், இல்லைன்னா விவசாயிகளை கொல்ல அனுமதி கொடுக்கணும். ரெண்டுமே செய்யலைன்னா இதனை விவசாயமே நாசமாக போயிடும். ஆகவே உடனடியாக இதுக்கு ஒரு போர்க்கால அடிப்படையில் இந்த இது தமிழகம் பூரா பரவிடுச்சு, இதுக்கு தீர்வு காணணும்னு சொல்லி தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன்.